வணக்கம். இன்னைக்கு நம்ம செய்ய போகிறது chicken frankie. இது பிரேக்ஃபாஸ்ட் மற்றும் டின்னருக்கு அருமையான மெனு. லஞ்ச் பாக்ஸ்லையும் குழந்தைங்களுக்கு வச்சா சூப்பராக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: சிக்கன் ஒரு 250 கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் கீமா சிக்கனாக இருந்தால் கூட எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடிசா நறுக்கியிருக்கேன். பெல் பெப்பர் உங்களுக்கு எந்த கலரில் வேணும்னா அந்த கலரில் எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி, தனியாத்தூள், ஜிஞ்சர், கார்லிக், மைதா ஒரு 300 கிராம் எடுத்திருக்கேன். கோதுமை ஒரு 75 கிராம் எடுத்திருக்கேன். சில்லி பவுடர், ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், 2 முட்டை, உப்பு, ஒரு எலுமிச்சை பழம், கொஞ்சம் மஞ்சத்தூள். வாங்க முதல்ல சப்பாத்தி மாவை நம்ம பிசைஞ்சுக்கலாம். மைதா மாவை பெரிய பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. கோதுமை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கலாம். முதல்ல மாவை நல்லா கலந்து விட்டுக்குங்க. உப்பும் எண்ணெயும் எல்லா மாவுலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. நம்ம சப்பாத்தி மாவு கோதுமையில் கூட இந்த ஃப்ராங்கி ரோல் செய்யலாம். கோதுமை மாவு மட்டும் யூஸ் பண்ணி செய்யலாம். ஆனால் மைதா மாவு போடுறதுனால அந்த ஃப்ளெக்சிபிள் நல்லா கிடைக்கும். இல்லாட்டி நம்மளால் தின்னா உருட்ட முடியாது. அதனால தான் நம்ம மைதா மாவும் யூஸ் பண்ணுறோம். கோதுமை மாவு மட்டும்தான் பிடிக்கும்னு சொல்கிறவங்க கோதுமை மாவு மட்டும் யூஸ் பண்ணி கூட இதை செஞ்சிடலாம். மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சுங்க. இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சிக்கனை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். சூடானதுக்கப்புறம் நம்ம ஜீராவை ஆட் பண்ணிக்கலாம். ஜிஞ்சர் ஆட் பண்ணிக்கலாம். கார்லிக் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டை நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. பெல் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கணும் எல்லாமே. ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. நம்ம இப்போ சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம வெஜிடபிள்ஸ்லையும் வச்சு செய்யலாம், இல்லாட்டி பன்னீர் யூஸ் பண்ணி கூட செய்யலாம். இன்னைக்கு நான் சிக்கன் யூஸ் பண்ணி செய்கிறேன். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
இதை கீமா சிக்கனில் செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. சிக்கனுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு தட்டோ இல்லை மாதிரி ஒரு கவர் பண்ணி விட்டுருங்க. ஒரு 20 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே வேகட்டும். சிக்கனில் அந்த வர்ற தண்ணியே இதுக்கு போதுமான அளவு. சிக்கன் தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்க மல்லியை தூவிடலாம். ஒரு பரட்டு பரட்டியாச்சு. இப்போ இறக்கிடலாம். நம்ம பிசைஞ்சிருக்க மாவில் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். ஒரு 5 உருண்டை வந்திருக்குங்க. இப்போ நம்ம சப்பாத்தியை தட்டலாம் வாங்க. சப்பாத்தியை நல்லா மெலிசாக தட்டிக்கிங்க. தவா நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம போட்டு வச்சிருக்க சப்பாத்தியை போட்டுடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா ஹீட் ஆகுற மாதிரி திருப்பி போட்டுக்குங்க. இப்போ இந்த பக்கம் பொன்னிறம் ஆயிடுச்சு ஒன் சைடு. இந்த டயத்தில் நம்ம கொஞ்சம் எக்கை ஆட் பண்ணிக்கலாம். எக்கை சும்மா லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தி முழுவதும் எக்கு படுற மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. அந்த சைடு வெந்துட்டுருக்கு அடிப்பகுதி. இந்த மாதிரி நல்லா பண்ணிடுங்க. உங்களுக்கு பெப்பர் வேணும்னா பெப்பர் கூட ஆட் பண்ணிக்கலாம். திருப்பி போட்டுடலாம். உங்களுக்கு ஆயில் வேணும்னா லைட்டாக மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ திருப்பி போடுங்க. பின்னாடி எக்கும் நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சுங்க ரெண்டு சைடும். நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். சிக்கனை ஸ்டஃப் பண்ண போகிறோம் நம்ம சப்பாத்தியில். இந்த மாதிரி நடுவில் பரப்பி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த வெஜிடபிள்ஸ் வேணுமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் லைட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட பெல் பெப்பர், கேரட் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு விருப்பப்பட்டதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல இந்த சைடில் இருக்கிறத இந்த மாதிரி ரோல் பண்ணி கவர் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் இந்த சின்னதை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கிங்க. மெதுவாக ரோல் பண்ணுங்க.
சுவையான chicken frankie ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.